அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 280 ரூபாய் உயர்ந்து விற்பனையாகி வருகிறது. தொடர்ந்து உயர்ந்து வரும் தங்கத்தின் விலையில் இன்று 2080 ரூபாய் உயர்ந்திருக்கிறது சவரனுக்கு. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை 2080 ரூபாய் இன்று உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இப்ப தங்கம் விலை 2080 ரூபாய் சவரனுக்கு உயர்ந்திருக்கிறது. இதற்கு முந்தைய விலை என்ன? இந்த விலை உயர்வுக்கான காரணம் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். தங்கம் விலை ஒரு உச்சத்தை அடைந்திருக்கிறது என்றே கூறலாம். ஒரு கிராம் தங்கம் 12,180 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் 188 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் சவரன் 97,440 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு 260 ரூபாயும் சவரனுக்கு 2080 ரூபாயும் உயர்ந்து காணப்படுகிறது தங்கம் விலையில். அதே போல வெள்ளி 2 ரூபாய் குறைந்து 188 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தற்பொழுது ஒரு சவரன் தங்க நகையை வாங்க வேண்டும் என்று சொன்னால் 1 லட்சத்தை நெருங்கக்கூடிய ஒரு விலையிலே தங்க நகைகளினுடைய விலையானது உயர்ந்து காணப்படுகிறது. தொடர்ந்து நடப்பாண்டினுடைய தொடக்கத்திலிருந்தே தங்க நகைகளினுடைய விலையானது உயர்ந்து காணப்பட்டது. பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருந்தது. ஏனென்றால் சாமானிய மக்களினுடைய மிகச்சிறந்த பொருளாதார முதலீடாக பார்க்கப்படுவது தங்க நகைகள் தான். தங்க நகைகள் என்பது ஆபத்து காலங்களில் அடகு வைத்தாவது பணத்தை புரட்டி கொள்ளலாம் என்ற ரீதியில் வாங்கப்படக்கூடிய ஒரு சிறந்த முதலீடாக, ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. நேற்று தங்கம் விலை சவரனுக்கு 640 ரூபாய் குறைந்து காணப்பட்டு ஒரு சவரன் 95,360 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. கிராம் 11,920 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. வெள்ளி ஒரு கிராம் 190 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு நிலையில் தற்பொழுது ஒரு சவரன் 2080 ரூபாய் உயர்ந்து காணப்படுவது பொதுமக்கள் மத்தியிலே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் நடப்பாண்டினுடைய தொடக்கத்தில் ஒரு சவரன் 57,000 ரூபாய் தான் இருந்தது. தொடர்ந்து படிப்படியாக தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து தற்பொழுது ஒரு சவரனை வாங்க வேண்டும் என்றால் 1 லட்சத்தை எடுத்து செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு இருக்கிறது. மேலும் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு ஒரு இமாலய உச்சத்தை தான் தங்க நகைகளினுடைய விலை உயர்வு எட்டி இருக்கிறது என்று கூறலாம். ஒரு 10 மாதத்தில் 61% தங்க நகைகளினுடைய விலையானது உயர்ந்து காணப்படுகிறது என்று தங்க நகைகள் வியாபாரிகள் சங்கத்தினர் தெரிவித்தனர். மேலும் படிப்படியாக உயர்ந்து இந்த வருடத்தினுடைய தொடக்க இறுதியில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை, இமாலய உச்சத்தை தங்க நகைகளினுடைய விற்பனை சந்திக்க இருக்கிறது. போர் பதற்றங்கள், புவியியல் மாற்றங்கள், அதே போல கிரிப்டோ கரன்சியினுடைய நிலையற்ற தன்மை, அமெரிக்க அதிபர் விதித்திருக்கக்கூடிய புதிய வரி விதிப்பு என பல்வேறு காரணிகள் தங்க நகைகளினுடைய விலை உயர்வுக்கு காரணமாக இருக்கிறது. அதே போல தங்க நகை எவ்வளவு உயர்ந்தாலும் சரி, அதனை வாங்க வேண்டும் என்ற நாட்டம் பொதுமக்களுக்கும் குறைந்த பாடில்லை. ஏனென்று சொன்னால் அக்காலத்திலிருந்து இக்காலம் வரை தொடர்ந்து தங்க நகைகள் என்பது பொருளாதார சமூக மாற்றத்திற்கான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது, இணைந்தே செயல்படுகிறது. பொருளாதார ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் தங்கத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு பங்கு பெரும் பங்காக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது பொதுமக்களை ஒரு நடுக்கத்திற்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இனி வரும் காலங்களில் தங்க நகைகளினுடைய விலை குறையுமா என்று கேட்டால் அதற்கு பதில் இல்லை. ஏனென்றால் ஏதாவது ஒரு மந்த நாளில் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து அதன் மீது இருக்கக்கூடிய அந்த நாட்டம் காரணமாக தங்க நகைகளினுடைய விலை உயர்வதற்கு தான் சாத்தியங்கள் நிறைய இருக்கிறது என தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இருப்பினும் சிறுக சிறுக சேமிக்கக்கூடிய இந்த தங்க நகை சிறு சேமிப்பு திட்டங்களில் எல்லாம் சேர்ந்து தங்க நகைகளை சேமிப்பது பொதுமக்களுக்கு ஒரு எளிய வழியாக இருக்கும். ஏனென்றால் செய்கூலி, சேதாரம் இவற்றில் சற்று தள்ளுபடிகள் கிடைக்கும். அப்படி இல்லை என்று நேரடியாக தங்க நகைகளை வாங்கும் பொழுது செய்கூலி, சேதாரம், GST என்று ஒரு பெருந்தொகையை அதற்கும் செலவழிக்க நேரிடும். ஆகவே சிறு சேமிப்பு திட்டங்கள் என்பது ஒரு நல்ல பயனளிக்கக்கூடிய ஒரு திட்டங்களாக பார்க்கப்படுகிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.